இந்த இடம் இலவுவிளை.
அதான் போட்டிருக்கு.
ஆமாம், சென்ட் அலோசியஸ் சர்ச், இலவு விளை.
இலவு விலை.
பிரமாதமான சர்ச்.
ம்.
எல்லாரும் இறங்கி பார்த்துட்டு போவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உள்ளுக்கு டெக்கரேஷன் பயங்கரமாக இருக்கு.
ம். இது எந்த யூனியனு? கன்னியா கன்னியாகுமரி மாவட்டம்
இது வந்து யூனியன் இல்லை, மார்த்தாண்டம் குளித்துறை எல்லாம் நார்த் அண்ட் சைடு.
மார்த்தாண்டம் குளித்துறை. அதான்.
ஆமாம், ஸ்ட்ரைட்டாக போனால் கிள்ளியூர், கிள்ளியூர் லெஃப்ட் சைடு.
இது கிள்ளியூர் பக்கம் இருக்குமா? கிள்ளி ஆ
இந்த ரோட்டுக்கு இந்த பக்கம் எல்லாம் கிள்ளியூர் தொகுதி தான்.
ஆ சரி.
நமக்கு ரைட் ஹேண்ட் போகணும் சார். இந்த இடம் இலவுவிளை.
அதான் போட்டிருக்கு.
ஆமாம், சென்ட் அலோசியஸ் சர்ச், இலவு விளை.
இலவு விலை.
பிரமாதமான சர்ச்.
ம்.
எல்லாரும் இறங்கி பார்த்துட்டு போவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உள்ளுக்கு டெக்கரேஷன் பயங்கரமாக இருக்கு.
ம். இது எந்த யூனியனு? கன்னியா கன்னியாகுமரி மாவட்டம்
இது வந்து யூனியன் இல்லை, மார்த்தாண்டம் குளித்துறை எல்லாம் நார்த் அண்ட் சைடு.
மார்த்தாண்டம் குளித்துறை. அதான்.
ஆமாம், ஸ்ட்ரைட்டாக போனால் கிள்ளியூர், கிள்ளியூர் லெஃப்ட் சைடு.
இது கிள்ளியூர் பக்கம் இருக்குமா? கிள்ளி ஆ
இந்த ரோட்டுக்கு இந்த பக்கம் எல்லாம் கிள்ளியூர் தொகுதி தான்.
ஆ சரி.
நமக்கு ரைட் ஹேண்ட் போகணும் சார்.
இது திரு கன்னியாகுமரி மாவட்டம் இலவு விளை மார்த்தாண்டம் கிள் கிள்ளியூருக்கு இடையில உள்ள பகுதி. நான் இப்போ நிற்கிறது மேடு. இந்த பள்ளம் அந்த இறக்கம் வந்து வட வட திசையை காட்டுது. இந்த மேடு இறங்கி இந்த ரோடு வந்து வடக்கு தெற்குங்கிற திசையில் கிடக்கு. மேடு வந்து கிழக்கு மேற்காக இருக்குது. ஸோ இந்த ஏரியாவில் நிலத்தடி நீரோட்டங்கிறது கிழக்கு மேற்கு. இப்போ நான் ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் இந்த பிளாட்டு இங்கே தான். இங்கே ஏற்கனவே ஒரு போர்வெல் போட்டிருக்காங்க, நானூறு அடி ஆழம். போர் எங்கே போட்டிருக்கீங்க?
இந்த போட்டு இதில் இல்லை சார், தண்ணி இல்லை.
இதில் மொத்தம் எத்தனை அடி ஆழம் போட்டிருக்கீங்க?
நானூற்றம்பது அடி பாறை.
நானூற்றம்பது அடி. இது பைப்பு எத்தனை அடி இறக்கிருக்கீங்க? பைப்பு
ஒரு பத்தடி விட்டுட்டு இறக்கியிருப்பாங்க.
இல்லை இல்லை கூட இறக்கியிருப்பாங்க.
அப்படியா?
அவுட்ரு அவுட்ரு பைப்பு ஆ முப்பது அடி தான்.
அவுட்டர் பைப்பா? அது முப்பது அடி தான். அதுக்கப்புறம் பூரா பாறை. ஆமாம், முப்பது அடி ஃபுல்லாக பாறை.
அது முப்பது அடிக்குள்ள ஃபுல்லாக பாறை. நான் நானூற்றம்பது அடி வரைக்கும் பாறை தான்.
நானூற்றம்பது வரைக்கும் பாறை.
ஒன்றும் பிரேக் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரேக் ஆகலை.
இவ்வளோ தான் இடம் வந்து இவ்வளோ தானே?
இல்லை இல்லை, அங்கே மேலே வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக எனக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல கண்டுபிடிச்சா
ஆ ஃபுல்லாக இடத்த காமிங்க.
ஃபுல்லாக பாருங்க.
இந்த பாறையே கிடக்கு. இந்த பாறை, இந்த அவுட் கிராப் இங்கேயே இருக்குது.
ஆ,
இது இயற்கையான பாறை, பெரிய பாறை.
பெரிய பாறை கீழே.
இங்கே பாருங்கள்.
இதை நான் அடிச்சு எடுத்தேன் சார்.
இது இது ஃபுல்லாக.
பெரிய பாறை நான் அடித்தேன். ஒரு ஐம்பது லோடு இதில் அடித்து எடுத்துட்டேன்.
ஓ, அடித்து உடச்சி எடுத்துட்டீங்க.
எடுத்துட்டேன். இந்த பக்கம் மண், இந்த சைடு அப்படியே மண்.
சரி. ம்.
அங்கெல்லாம் பாறை இல்லை.
எனக்கு இந்த இடத்துல வீடை போடலான்னு மகளுக்கு.
ம் ம்.
எங்கே எங்கே கிடைச்சாலும் போகிற அடிச்சிட வேண்டியதுதான். அங்கே சார்.
ஸோ நம்ம கெஸ் பண்ணபடியே நி நிலத்தடி பாறை அமைப்பு வந்து வடக்கு தெற்கு கிடக்கு, சாரி கிழக்கு மேற்கு கிடக்கு.
ஆமாம், கிழக்கு மேற்கு. ஆமாம் சார், அங்கே அந்த கோயிலுக்காரர்களுக்கு நிறைய தண்ணி பாறை தான்.
ஆ ஆ எங்கிட்ட இருக்குது?
அந்த இடத்துல அங்கே எங்கேயோ போட்டிருக்கு.
அதான் காவு மாதிரி இந்த வள்ளி மாதிரி
அந்த அந்த ரோட் சைடில் அங்கே ஒரு ரோடு இருக்குது, அங்கே போட்டிருக்காங்க.
எத்தனை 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 அடி கீழே எத்தனை அடி கீழே தண்ணி வந்துச்சு?
அவங்களுக்கு நானூறு கீழே நின்று தண்ணி வந்துச்சு போல கீழே மேலே.
நானூறு அடி கீழே. ம் ம் ஆ
அப்புறம் இந்த வீடு இல்லை, இவங்களுக்கு பக்கத்து வீட்டில் அவங்களுக்கும் நானூறு அடியில் தண்ணி இருக்குது இருக்குது.
நானூறு அடி கீழே தண்ணி இருக்குது. சரி, நம்ம எத்தனை அடி?
நல்லா இல்லைன்னா கவலை இல்லை சார், இருந்தால் போட்டோம்.
ஆமாம், இருந்தால் அது அது சொல்லிடும், இருக்குது இல்லைங்கிற ரிசல்ட்டை சொல்லிடும்.
ஆமாம் ஆமாம்,
உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட் வந்துடும்.
அது போதும்.
நமக்கு தண்ணி இருந்தால் போட போகிறோம்.
ஆமாம் சார், அங்கே மேலே படி இருக்குது போகலாம்.
ஆ சரி, இது இந்த இவ்வளோ இடத்துல ஒரு போர் தான் போட்டிருக்காங்க. நானூற்றம்பது அடி தண்ணி இல்லை. இங்கே அவுட் கிராப் கருங்கல் பாறை மேலே இங்கேயே இருக்குது. இதில் உடச்சி எடுத்துருக்காங்க. இது மண்ணை இங்கேயே உள்ள மண்ணா போடு மண்ணா?
இல்லை இல்லை, இது இயற்கையானது.
இயற்கையாக உள்ளது.
இதுலேருந்து எடுத்துட்டேன் மண்ணை.
சரி சரி.
இதுலேருந்து ஒரு சார் அந்த ஹைட்டுக்கு இருந்து நான் லெவல் பண்ணதுக்காக பாறையும் அடித்து மண்ணையும் எடுத்து அவங்க கொண்டு போயிட்டாங்க.
ஆ ஓ ம் சரி.
நான் லெவல் பண்ணி எடுத்தேன்.
அந்த இடம் ஏரியாவில் நம்ம வந்து
இது ரெண்டாவது ஸ்கேனு. இதில் உள்ள பாறையாக இருந்ததெல்லாம் உடச்சி எடுத்திருக்காங்க. இது இருபத்தேழு மீட்டர் லென்த்து, இரநூத்தம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேன் இந்த மேடான இடத்துல பார்த்த முதல் ஸ்கேனில் இந்த கார்னரில் ரெண்டு புள்ளி அறுபத்தஞ்சி மீட்டர் டிஸ்டன்ஸில் அந்த முக்கில் இருந்து ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது என்ன அந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, இருபது முப்பத்தஞ்சு அடிக்கு கீழே ஃபுல்லாக பாறை வந்துடுது. முப்பது அடி வரைக்கும் ஒன்றுமே இல்லை, முப்பத்தஞ்சு அடியிலையும் எதுவுமே இல்லை. கீழே ஃபுல்லாக கருங்கல், கடு மிக கடுமையான கிரானைட்டிக் நைஸு கடின பாறை. அது நானூற்றி இருபத்தாறு அடியில் ஒரு சின்ன பிரேக் கிடக்கு. நானூற்றி இருபத்தாறு அடியில் ஒரு மாய்சர் ஈரம் சகதி வர வாய்ப்பு உள்ள ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அதில் அடையாளம் வச்சுருக்கோம். ஸோ இந்த ஏரியானுடைய ஜியாலஜிக்கல் ஸ்ட்ரக்சரை அப்படி இந்த ரிப்போர்ட்டு காட்டுது. இருபத்தஞ்சி டு முப்பத்தஞ்சு அடி மேலே மண் ஓவர்படன், அது கீழே ஃபுல்லாக கடின பாறை. அது கீழே நானூற்றி இருபத்தாறு அடியில் பிரேக் ஆகுது. மீதி இங்கிட்டு ஃபுல்லாக எதுவுமே அடையாளம் வரல. இப்போ இந்த இடம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிடும். இங்கே இதுக்கு கிழக்க ஃபுல்லாக பாறையை உடச்சி எடுத்திருக்காங்க. இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
அக்னி நட்சத்திர வெயில் இங்கேயும் கொ கொளுத்தி எடுக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தின்னொன்னே இங்கே குளுமை குளுமை காற்று வீசலை, காற்று அசைவில்லாமல் தான் இருக்குது. இங்கேயும் வெயில் அதிகமாக அடிக்கு. இங்கே ஒரே ப்ளஸ் பாயிண்ட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிக மழைப்பொழிவு உள்ள இடம் இது. ஏறக்குறைய ஆயிரத்தி இரநூறு மில்லிமீட்டர் நார்மல் ரெயின்ஃபால் உள்ள பகுதி இது. ஆனாலும் இங்கேயே நிலத்தடி கடினப்பாறை காரணமாக நிலத்தடி நீர் வழங்குறது ரொம்ப குறைவாக தான் காணப்படும். இது பக்கத்தில் இங்கெல்லாம் கருங்கல் இருக்குது, திங்கள் சந்தை, இங்கிட்ட கிள்ளியூர், மார்த்தாண்டம், இந்த சுற்றி உள்ள பகுதி எல்லாமே கீழே கருங்கல் பாறை தான். நாற்பது அடி கீழே பொதுவாக கருங்கல் பாறை வந்துடும். இங்கே இருபத்தஞ்சி முப்பது அடி கீழே கருங்கல் பாறை ஆரம்பமாகுது. ஸோ ரெண்டாவது ஸ்கேன் முடிஞ்சது. இருபத்தேழு மீட்டர் லென்த்தில் பார்த்ததில் ஆறரை மீட்டரில் ஒரு இடம் அடையாளம்
இந்த கிணத்தோட சேர்ந்து ஒரு
இது யாரு கொடுத்தாங்க?
வச்சுருக்கோம்.
அண்ணா அண்ணா அண்ணா
ஏன்னா ஆறரை மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இங்கே பத்தொம்போதரை மீட்டரில் ஒன்று அடையாளம் வச்சுருக்கோம்.
இவ்வளவுதான் சும்மா இருந்து
ஆமாம் ஆமாம்
இந்த ரெண்டு ஸ்கேனில் அந்த ஆறரை மீட்டர் அடையாளம் தான் நல்லா இருக்குது.
ஆமாம் ஆமாம்
நல்லா இருக்குதான் போடணும்.
என்ன இந்த ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள பெஸ்ட் இடங்கிறது அதுதான்.
எங்களுக்கு அதான் வேணும்.
சரி,
அது ஆமாம்.
ஆமா,
இப்போ ஒன்றாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இதில் ரெண்டு ஸ்கே அடையாளம் இருக்குது. நான் இதை இன்னும் நுணுக்கமாக அனலைஸ் பண்ணிவிட்டு நான்
நீ சொன்ன கணக்கு
அது
எது பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன்.
சார் சார்
அதில் தண்ணி இப்படி வருதா நேரே வருதா சார்?
அது கீழே ஃபுல்லாக அப்படி கீழே தான் போகுது.
கீழே தான் போகும்.
கீழே தான் போகுதா?
ஆமாம்,
இது இவங்க இடத்துல இது மூணாவது ஸ்கேனு, இருபத்தி மூணு மீட்டர் லென்த்து, இரநூத்தம்பது மீட்டர் ஆழம். இதில் போர்வெல் வந்து இங்கே தான் கிடக்கு. இங்கிட்டாங்க
நீ எப்படிமா?
நானூற்றம்பது அடி ஆழம் போர் தான்.
ஆமாம்
ஸோ அந்த போரு ஆழப்படுத்தலாமா வேண்டாமாங்கிறத இப்போ முடிவு பண்ணிடலாம்.
ஆமாம்,
இங்கே மேட்டில் இங்கே வந்து எப்படி இருக்குது தண்ணி? மற்றவங்க வீட்டில் ஒன்று ரெண்டு வீட்டில் இருக்குது.
அங்கே கொண்டு வந்து வீட்டில் இருக்கேன்.
இங்கே நிறைய இருக்குது பள்ளத்தில்.
ஆமாம், அங்கிட்ட அங்கே கிணத்துல நிறைய தண்ணி இருக்கு.
ஆ
அதான் தெரியும் பாருங்க, அந்த தண்ணி டேங்கு
ஆ
அந்த சிண்டெக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் தான்.
அது பக்கத்துல தான் பெரிய தண்ணி.
அந்த அந்த டேங்கு பக்கத்தில் நல்ல இந்த தண்ணி.
ஆமாம் ஆமாம், கடல்
இந்த சின்டெக்ஸ் பஞ்சாயத்து போட்டது இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி.
ம்
சார், கடல் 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 தண்ணி அப்படிதான் இருக்கும்.
அந்த மாதிரி தண்ணி அந்த ஏரியா.
ம் ஆ அந்த கருப்பு சிண்டெக்ஸு தொட்டிக்கிட்ட அதான் சொல்கிறாங்க.
அந்த கருப்பு டேங்க் பயங்கர தண்ணி.
நாற்பது வருஷமா ஓ- ஓடிட்டு இருக்குது.
ஆமாம்
ஆ ஓடிக்கிட்டு இருக்கா?
ஆ ராப்பகல ஓடுது.
ஸோ அந்த சரம் இங்கே வரல, அது தெரியுதா உங்களுக்கு? ஆமாம், அந்த சரம் வேறு.
வரல, வந்திருந்தா இதில் வந்துருக்கு வேற.
இங்கே வந்து வடகிழக்கு தென்மேற்கு திசையில் நீரோட்டம் இருக்குது.
சரி,
சரியா? நம்ம அங்கே பார்த்த மூணுமே மூணு விதமான சரம். இப்போ இந்த போரில் ஆழப்படுத்தலாமா வேண்டாமாங்கிறது தெரிஞ்சிடும்.
போரில் அதை பாருங்க.
ஊர்ல எத்தனை அடி கீழே தண்ணி இருக்குன்னு பார்த்தா பாருங்க.
ஏன் சார் இப்போ
அதான் பார்க்குறேன்.
ஜேசிபி காரன் பிளாவில் தட்டினானோ மேலே ஓசி இருக்கு பிளாவு வளருது கரெக்டாக வளருது.
மூணு ஸ்கேன் முடிவில் ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள அந்த எழுபத்தஞ்சு அடி ஆழத்துக்குள்ளே உள்ள அந்த பாயிண்ட்டை மட்டும்தான் ட்ரை பண்ணி பார்க்க சொல்லியிருக்கேன். ஏன்னா அது நாற்பது அடியிலேருந்து எழுபத்தஞ்சு அடிக்குள்ளே தான், அது கீழே ஃபுல்லாக ஒரே விதம் மாதிரி பாறை. மற்ற மூணாவது ஸ்கேன்லேயும் சரியான திருப்தியான பாயிண்ட் அமையலை. ஸோ பாறை முழுக்க பாறை மேலே தான் அந்த இடம் இருக்குது. முப்பது அடி முப்பத்தஞ்சு அடிக்குள்ளேயே பாறை ஆரம்பிச்சிடும். ஒரு இடம் எழுபத்தஞ்சு அடிக்குள்ள மட்டும் கொஞ்சம் ஈரம் சகதியை காமி காமிக்கி ஒரு இன்ச்சுக்குள்ளே வர வாய்ப்பு. அது நூறு அடி மட்டும் போட்டு பார்க்க சொல்லியிருக்கேன். நாற்பது அடியிலேருந்து எழுபத்தஞ்சி எண்பது அடிக்குள்ளே அந்த த மேக்ஸிமம் ஒரு இன்ச்சு ஈல்டு வர வாய்ப்பு, குறைந்தபட்சம் சகதியாவது வர வாய்ப்பு. வீட்டு மனைக்கு நிலத்தடி நீர் ஆய்வுப்பணி செய்ய திருநெல்வேலியிலேருந்து இங்கே கன்னியாகுமரி ஏறக்குறைய நூற்றி முப்பது மீட்டர் கிலோமீட்டர் இங்கே வரவழைத்து எனக்கு புதிய பாடம் கொடுத்த அன்பருக்கு மிகவும் நன்றி. ஏன்னா ஒவ்வொரு இடமுமே ஒவ்வொரு படிப்பினையை கொடுக்கக்கூடிய இடம்தான். நான் முப்பத்தஞ்சு வருஷம் அனுபவம், இதில் ஜியாலஜியில் மாஸ்டர் டிகிரி அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. இது ஒவ்வொரு இடமுமே நம்ம வந்து ஒரு எல்கேஜி நிலையில் படிக்கக்கூடிய இடமா தான் இருக்குது, புது புது இடங்கள். இது நாகர்கோவில் திருவனந்தபுரம் நான்கு வழிச்சாலை. அந்த பாறை அவுட்கிராப்பு அப்படியே தெரியுது. ஃபுல்லாக கருங்கல் மலை. பாறை அமைப்பு வடகிழக்கு தென்மேற்கு திசையில் தான் கிடக்கு இந்த பாறை அமைப்பு. கார் ஓட்டும்போது அசதி தூக்கம் வந்தால் ஓ காரை ஓரங்கட்டி நிறுத்திடணும். இந்த காரை ஓரங்கட்டி நிறுத்திட்டேன். கண் அசதி, கார் ஓட்டி எனக்கும் பிறருக்கும் ஆபத்து ஏற்படுத்த நான் விரும்பவில்லை. கார் ஓட்டும்போது வரக்கூடிய தூக்கம் காரை நிறுத்தி தென்றல் காற்று வீசினாலுமே தூக்கம் கலைஞ்சு போயிடுது. நல்ல அருமையான காற்று வீசுது, ஆனால் தூக்கம் கலைஞ்சிட்டு.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. அது நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்தில் ஒரு சின்ன பாறை பிரேக் கிடக்கு. பட் அதில் அவங்க போர்வெல் போட விரும்பலை. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு எழுபத்தஞ்சி மீட்டர்னு காட்டுது. ஆனால் எழுபத்தஞ்சி அடிக்குள்ளே தான் இருக்கும். முப்பத்தஞ்சு அடியிலேருந்து அதிகப்படி எண்பது அடி ஆழம் அல்லது நூறு அடி ஆழத்துக்குள்ளே வரக்கூடிய ரிசல்ட் எதிர்பார்க்கணும். இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இந்த ஏரியாவில் தான் அவங்க போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு. மேலே ப்ளூ கலர் தெரிஞ்சாலுமே அது ஈரம்தான். அது ஜஸ்ட்டு அது ஈரம் தான். முப்பது நாற்பது அடிக்குள்ளே உள்ள ஈரம் அது. மேலே நூறு அடிக்குள்ளே வரக்கூடிய ரிசல்ட்டு மட்டும் எதிர்பார்க்கணும்.